வணக்கம், வாங்க. இன்றைக்கு நாங்கள் சுவையான யாழ்ப்பாணத்து பருப்பு கறி தான் வைக்க போகிறோம். இதுதான் எங்களோட பாரம்பரியமான பருப்பு கறி. 10 நிமிஷம் காணும் இந்த கறியை வைக்கிறதுக்கு. வாங்க நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். நான் இதில் 200 கிராம் அளவில் பருப்பு எடுத்திருக்கிறேன். மஞ்சள் பருப்பு தான் எடுத்திருக்கிறேன். எடுத்து நல்ல வடிவாக கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நான் இதை ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். பருப்புக்கு தேவையான உப்பு சேர்த்து கொள்ளுவோம். நான் இதில் வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்றும் இன்னமும் போடல. இப்படியே நாங்கள் பருப்பை அவிய விடுவோம். நாங்கள் ஒரே அடியாக பருப்பை அவிய விட்டுறக்கூடாது. இடைக்கிட திறந்து பார்க்க வேணும், இல்லாட்டி பொங்கி வழிஞ்சிரும். பருப்பு அவிஞ்சு வரைக்குள்ள மேலால் நுரை மாதிரி வரும். அந்த நுரையை நாங்கள் எடுத்துட வேணும். இந்த பருப்பில் வார நுரையை நாங்கள் எடுத்துட்டோம்னு சொன்னால் அதில் உள்ள வாயுத்தன்மை நீங்கிரும். வீடுகளில் வந்து பெரியாக்கள் வந்து பருப்பு சாப்பிட்றதுக்கு விரும்புறதில்லை. ஏனென்று சொன்னால் வாய்வுன்னு சொல்கிறது, வாய்வு வயிற்றுக்குள்ள ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது. காரணம் வந்து இந்த வாய்வை நீக்காமல் நாங்கள் பருப்பை சமைக்கிறது தான். கட்டாயம் இந்த நுரையை எடுத்துட்டோம்னு சொன்னால் அதில் உள்ள வாய்வு குணம் நீங்கிரும். எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம். நான் இன்றைக்கு இதில் மஞ்சள் பருப்பு தான் எடுத்திருக்கிறேன். நாங்கள் என்ன பருப்பாக இருந்தாலும் தானியங்களாக இருந்தாலும் மேலே வார நுரையை நாங்கள் எடுத்துட வேணும். எடுத்துட்டோம்னு சொன்னால் வாய்வு குணம் இல்லாமல் போயிடும். நுரையெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கி வர எடுத்துட்டோம். இப்போ இதை திரும்பவும் நாங்கள் மூடி விடுவோம். பருப்பு அவிஞ்சிட்டுது. பருப்பு வந்து நாங்கள் கடையக்கூடாது. அந்த பருப்பு வந்து நல்லா கடைஞ்சி கூலாக போயிட்டா அதில் உள்ள சத்துகள் அழிஞ்சு போயிடும். பருப்பு நல்லா அவிஞ்சிருக்க வேணும், ஆனால் குழையக்கூடாது. இப்போ நான் இதில் வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். அதோட பச்சை மிளகாயும் சேர்த்துக்கொள்ளுவோம். நான் இதில் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கிறேன். பெரிய வெங்காயமும் போட்டுக்கொள்ளலாம். இதோட நாங்கள் கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம், ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். ரம்பை இருந்தால் போட்டுக்கொள்ளுவோம், இல்லாட்டி தேவையில்லை. நாங்கள் முந்தையெல்லாம் ரம்பை போடுறதில்லை. கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். பருப்பு அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதில் தண்ணி பால் கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு பருப்பு கட்டியாக வேணும்னு சொன்னால் தண்ணி பால் விட தேவையில்லை, நாங்கள் முதல் பாலை விட்டுக்கொள்ளலாம். நான் இந்த கறியை கொஞ்சம் தளதளன்னு தான் வைக்க போகிறேன். அதால் தண்ணி பால் கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன். திரும்பவும் ஒரு நிமிஷம் மூடி விடுவோம். நான் இதில் கொஞ்சம் உள்ளியும் மிளகும் சீரகமும் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நாங்கள் இடித்து எடுத்துக்கொள்வோம். இந்த கறியின் ஸ்பெஷலே உள்ளி மிளகு சீரகம்தான்.
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் முதல் பால் விட்டுக்கொள்ளுவோம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் விட்டுக்கொள்ளுவோம். இந்த பருப்பு மஞ்சள் நிறமாக இருக்கிறபடியாக நிறைய மஞ்சள் போட தேவையில்லை. விரும்பினால் போடாமலே விடலாம். நான் ஒரு கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். இப்படியே ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர விடுவோம். நாங்கள் முதல் பருப்பு அவிகிற நேரம்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ ஒருக்கா பார்த்து உப்பு காணுமான்னு பார்த்து கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். எனக்கு உப்பு கொஞ்சம் காணாது. நான் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். இந்த கறியை நாங்கள் இன்றைக்கி தாளிக்காமல் தான் வைக்க போகிறோம். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கைக்குள்ள முந்தி அந்த காலத்திலெல்லாம் எங்கள்கிட்ட இந்த பருப்பு கறி தாளிக்கிறது இல்லை. உள்ளி மிளகு குத்தி போடுற பருப்பு கறி நாங்கள் எப்போவுமே தாளிக்காமல் தான் வைக்கிறது. எங்களுக்கு தாளித்து போடுறது பிடிக்கும்னு சொன்னால் நாங்கள் தாளித்து போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் முதல் பால் விட்டதுக்கு பிறகு இப்போ கறி நல்லாவே கொதிக்குது. ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நாங்கள் உள்ளி மிளகு சீரகத்தை போட்டுருவோம். உள்ளி மிளகு சீரகம் போட்டதுக்கு பிறகு நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட வேணும். நான் இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டேன். ஆனால் இன்னமும் சட்டி கொதிச்சு கொண்டிருக்கு. மண் சட்டி தானே, நாங்கள் நிப்பாட்டினாலும் அது ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிச்சு கொண்டு தான் இருக்கும். கடைசியாக நான் இதில் 2 பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கொள்கிறேன். நாங்கள் சாப்பிடக்குள்ள இந்த பச்சை மிளகாயையும் கடிச்சு கொண்டு சாப்பிடக்குள்ள நல்லா இருக்கும். பச்சை மிளகாய் அவிஞ்சதை விட இப்படி பச்சையாக லைட்டாக கொஞ்சம் சூடேறி இருக்கும், அதுதான் நல்லா இருக்கும். இன்னும் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு பருப்பு கறின்னு சொன்னால் அதை தாளித்து போட்டால்தான் பருப்பு கறின்னு நினைக்கிறது. அப்படி இல்லை, இதுதான் எங்களோட பாரம்பரியமான பருப்பு கறி. இப்படித்தான் நாங்கள் முந்தி கோயில்கள்லையாவது கல்யாண வீடுகளில் என்னாலும் வீட்டில் என்றாலும் இந்த பருப்பு கறி கட்டாயம் வைப்போம். அதுக்கும் சைவ சாப்பாட்டு நேரம் இப்படித்தான் பருப்பு கறி வைப்போம். எங்களோட சுவையான பாரம்பரியமான யாழ்ப்பாணத்து பருப்பு கறி தயாராகிட்டுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.